இருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா நாராயணா முரளிதரா.
மயில்ராவணன் படிவத்தில் மச்சவல்லவன், மச்சவல்லவன் தர்பார்.
என்ன அது?
இது மட்டும் எழுதணும்.
இந்த மட்டும் தான் அடுத்த அது போடல.
இது ஒரு நிமிஷம் போட்டு.
பாரு டக்கு.
படிவம் மச்சவல்லவன்,
அப்படியே அமுத்தி விடு.
மச்சவல்லவனுடைய படிவம் மச்சவல்லவன்.
அடுத்து இங்கிலீஷ் நோட்டு பாட்டு அடதாளம். அதிவீர பரக்கின் மங்கனுமாரின் சேயன், அதிவீர பரக்கின் மங்கனுமாரின் சேயன், சதிரோடு வந்த என்னை சகலர்க்கும் நேயன், சதிரோடு வந்த என்னை சகலர்க்கும் நேயன். சட்டமதாய் கட்டி திட்டமதாய், சட்டமதாய் கட்டி திட்டமதாய், மட்டு படா கெட்டி மச்ச கற்பன். அதிகா அதிவீர பரகின் மங்கனமாரின் சேயன், சதிரோடு வந்த என்னை சகலர்க்கும் நேயன். பாதாள லங்காபதி காவல்காரன், பாதாள லங்காபதி காவல்காரன், பரக்கிரமங்களில் வெகு பலமுள்ள சூரன், பரக்கிரமங்களில் வெகு பலமுள்ள சூரன். பரவிய சித்திரமுள்ள கிருஷ்ணனின் நேயன், பரவிய சித்திரமுள்ள கிருஷ்ணனின் நேயன். பலபலன்ன பணி தனதன, பலபலன்ன பணி தனதன. அதிவீர பரக்கிரம மங்கனுமாரின் சேயன், சதிரோடு வந்த என்னை சகலர்க்கும் நேயன். இந்த அண்ட முதல் உள்ளவர் எண்டி செய்வீர்கள் அரக்கருடைய தேவர்கள். முனிவர்களை கூட்டங்கள் கண்டவுடன் காத தூரம் ஓடுவார்கள். என்னை கண்டார் பகைவருக்கு காலன், பணிந்தவருக்கு தோழன். என் அருகில் நிற்க எவரும் அஞ்சுவார்கள். பலமிகுத்த வீரன், பாரில் அதித்தீரன். இப்பாதாள இலங்கை முதற்கோட்டை வாயற்படையில் நின்று உள்ளே எவரும் போக விடாமல் காவல் காத்து வரும் காவல்காரன். அனுமானுக்கும் திமிங்கிலம் எனும் மீனுக்கும் பிறந்த மச்சகற்பன் அல்லது மச்சவல்லவன் யார்? இளமை முதல் இந்த பாதாள இலங்கையில் வாழ்ந்து வருகிறேன். இன்று காவல் புரியும் நேரத்திலே என்றும் இல்லாமல் ஏதோ நரவாடை வீசுகிறது. இதுவரை இப்படி ஒரு குறியும் காணவில்லை. சரி சரி, சுற்றி பார்க்கலாம். ஆய்தாளம் யமன் பாட்டு, விண்டலம் மண்டலம் எண்டிசி அடங்கலும் என்ற பாட்டு மீட்டு ஆய்தாளம்.
கொண்டலடி ஓசையை நம்ம நடுங்க குகரித்து வளம் வருவேன். கொண்டலடி ஓசையை நம்ம நடுங்க குகரித்து வளம் வருவேன். சிரம் குத்தி சீரத்து பூதைத்து அழித்திட கூறும் சபதம் முடிப்பேன். சிரம் குத்தி சீரத்து பூதைத்து அழித்திட கூறும் சபதம் முடிப்பேன். கண்டவுடன் அண்டர்களும் தண்டனிட்டு வணங்கிய காணாது ஓடி விடுவார். கண்டவுடன் அண்டர்களும் தண்டனிட்டு வணங்கிய காணாது ஓடி விடுவார். கலிகட்டு பழிவிட்டு நெறிகட்டு தடுமாறி பாரில் அவனி உருவார். கலிகட்டு பழிவிட்டு நெறிகட்டு தடுமாறி பாரில் அவனி உருவார். பதில் கூறினாலிட்டு இளவதைப்பேன். பதில் கூறினாலிட்டு இளவதைப்பேன். வஞ்சம் கொண்டவர் இடுப்பில் உதைப்பேன். இன்னும் கோட கோடி மாநிலங்கள் நாடி வந்து எதுக்குன்னு கூறு சபதம் முடிப்பேன். இன்னும் கோட கோடி மாநிலங்கள் நாடி வந்து எதுக்குன்னு கூறு சபதம் முடிப்பேன். கொடலடி ஓசையை நம்ம நடுங்க குகரித்து வளம் வருவேன். யார் வருகிறார்கள் என்று சுற்றி பார்த்து வருகிறேன். அந்த நேரத்தில் அனுமார் ராமா ராமா என்று வருகிறார். மற்றவர்கள் எதிரே வசனம். ஏய், நீ யார்? தேவரும் மூவரும் அறிய முடியாத இந்த பாதாள இலங்கைக்குள் நீ நோட்டு ஆய்தாளம். எப்படி நீ இங்கு வந்த செப்படா? எப்படி நீ இங்கு வந்த செப்படா? ஈசனும் ரிஷிகேசனும் வாசவனும் வந்தறியார். எப்படி நீ இங்கு வந்த செப்படா? இப்படி துணிவு கொண்டு யாரும் இங்கு வந்ததில்லை. இப்படி துணிவு கொண்டு யாரும் இங்கு வந்ததில்லை. மப்படைந்து வந்த உன்னை மாற்றிய போக்குவேன் சல்லை. மப்படைந்து வந்த உன்னை மாற்றிய போக்குவேன் சல்லை. எப்படி நீ இங்கு வந்த செப்படா? வால் முளைத்த பூச்சை எங்கள் செங்கோல் முறைமை தெரியுமா? வால் முளைத்த பூச்சை எங்கள் செங்கோல் முறைமை தெரியுமா? நாளைத்துக்கும் எந்த காவல் நாட்டியது புரியுமா? நாளைத்துக்கும் எந்த காவல் நாட்டியது புரியுமா? வீரனோ நிரநரங்க சூரனோ கர்வங்கள் மிஞ்சி. வீரனோ நிரநரங்க சூரனோ கர்வங்கள் மிஞ்சி. ஆரவாரம் செய்கின்ற காரணம் நீயா சொல்லடா. ஆரவாரம் செய்கின்ற காரணம் நீயா சொல்லடா. எப்படி நீ இங்கு வந்த சப்படா? வால் முளைத்த சிறு பூச்சே, நீ யார்? எப்படி வந்தாய் உள்ளே சொல். ரெண்டு காலால நடந்து வந்த சப்படா. அனுமார் பாட்டு முடிந்து மச்சவலன் வசனம். ஏய், யானையின் வாயில் அகப்பட்ட கரும்பு போலும், புலியின் வாயில் அகப்பட்ட பசு போலும், பூனை எதில் அகப்பட்ட எலியைப் போலும் என்னிடம் வந்து அகப்பட்டாய். இணையில்லா புயபலம் பெற்ற என் கையில் அகப்பட்டாய். ஏன் வந்தாய் சொல். அனுமார் வசனம். அனுமார் பாட்டு என்னடா காலாளி என்ற பாட்டு முடிந்து மச்சவல்லவன் பாட்டு அடதாளம். கிட்டினதோ காலம் கெட்டானி கேவலம். கிட்டினதோ காலம் கெட்டானி கேவலம். கிள்ளி உன்னை ஒரு சுள்ளி குச்சிக்கு சமம். கிள்ளி உன்னை ஒரு சுள்ளி குச்சிக்கு சமம். தள்ளி விடுகிற துள்ளி வீழ வேண்டாம். தள்ளி விடுகிற துள்ளி வீழ வேண்டாம். சூரனோ சம வீரனோ, சூரனோ சம வீரனோ வாழ் வீரனோ சுற்பனை அப்பனை சிச்சி கிட்டினதோ காலம் கெட்டானே கேவலம் கிள்ளி உன்னை ஒரு புள்ளி குச்சிக்கு சமம். அனுமார் பாட்டு அற்பன் நான் நல்லடா. பாட்டு முடிந்து வசனம் முடிந்து மற்றவரம் பாட்டு அதே மேல் படிமிட்டு சுனங்களுக்கு மேலே சுருளுது உன் வாழு சூழ்ந்தாய் நான் ஹரி குரங்கு மிருகம். சுனங்களுக்கு மேலே சுருளுது உன்வாழு சூழ்ந்தாய் நாய் நரி குரங்கு மிருகம். சேர்ந்த குலத்தோடு வாழ்ந்த உன்னோடு, சேர்ந்த குலத்தோடு வாழ்ந்த உன்னோடு வாதம் நீ செய்யவும் தகாதடா, வாதம் நீ செய்யவும் தகாதடா. சொத்தையே நீ செத்தாயே, சொத்தையே நீ செத்தாயே சிச்சி. ஏய் வானரவி, மலையோடு மோதுகிறாய், நீ ஒரு மண்ணாங்கட்டியடா. உனக்கு உயிர் மீது ஆசை இருந்தால் வந்த வழியே ஓடிவிடு. சொந்த உன் தூரத்தை. அனுமார் பாட்டு, அனுமார் வசனம் முடிந்து மேல்படிமிட்டு அதே பாட்டு. உன்னுடன் என்பது ஓதுவேன் இப்போது ஓட்டம் வீடு என காட்டு குரங்கேணி. அதே உன்னுடன் என்பது ஓதுவேன் இப்போது ஓட்டம் வீடு என காட்டு குரங்கேணி. நீட்டும் வாழை வாழல் வாட்டி போடுவேனே, நீட்டும் வாழை வாழல் வாட்டி போடுவேனே. மந்தியே மதியில்ல வந்தாயே, மந்தியே மந்தியா மதியில்ல வந்தாயே, மல்லடா நில்லடா சிச்சி. உன்னுடன் என்பது ஓதுவேன் இப்போது ஓட்டம் வீடு என காட்டு குரங்கேணி. ஏய் வானரமே, காற்று திரியும் குரங்கு நீ, உனது ஆயுள் வாளில் அதை எனது வாளால் வெட்டி எறிகிறேன். உனது வீரத்தை புளிய மரத்தில் காட்டு போ. அனுமார் வசனம் முடிந்து மற்றவளவன் அடச்சி, நீ எனக்கு ஒரு பூச்சடா. பாவம் எங்கு பிறந்தாயோ இங்கு வந்து இறக்கப் போகிறாயே, அதை நினைத்தால் பரிதாபமாக இருக்கிறது. அனுமார் பாட்டு அரக்கர் குல காலந்து அனுமார் வசனம் முடிந்து மச்சவல்லன் பாட்டு ஆயுதாளம். என் கைவீரல் மடக்க உன்னாலாகுமா, என் கைவீரல் மடக்க உன்னாலாகுமா, சூரக்கரியை கண்ட சிங்கம் பயந்தேகுமா, சூரக்கரியை கண்ட சிங்கம் பயந்தேகுமா. என் காலினாலே தேய்த்திடுவேன் காத்தினிலே துத்திடுவேன், என் காலினாலே தேய்த்திடுவேன் காத்தினிலே துத்திடுவேன். உன் வாளை ஒட்டையாக்கிடுவேன், உன் வாளை ஒட்டையாக்கிடுவேன், பஞ்சம் தன்னை திட்டிடுவேன். கைவீரல் மடக்க உன்னாலாகுமா. டே குரங்கி, என் சுண்டு விரலை கூட உன்னால் அசைக்க முடியுமா? உன்னை என் காலால் தேய்த்து காற்றிலே வாரி தூற்றி விடுவேன். அனுமார் பாட்டு காற்றினை தூற்றுவேன் என்ற காலையே வசனம் அனுமார் முடிந்தது. மறுபடி அதே மிட்டு.
என் காவலில் அணுவசைய போகுமா? என் காவலில் அணுவசைய போகுமா? தின்னும் கரும்பென இரும்பை மென்றால் மசியுமா? தின்னும் கரும்பென இரும்பை மென்றால் மசியுமா? கண்டிப்பாய் உன்னை தண்டிப்பேன், கத்தியால் நாக்கை துண்டிப்பேன். கண்டிப்பாய் உன்னை தண்டிப்பேன், கத்தியால் நாக்கை துண்டிப்பேன். சண்டி வானர குரங்கே, சண்டி வான குரங்கே, நீதான் சரியா போடா, குறியாய் வாடா. என் காவலில் அணுவ செய்ய போகுமா? சீ மூடுவாயை. எனது காவலை மீறி ஓர் அணு கூட உள்ளே போக முடியாதடா. இரும்பை கரும்பனை மென்றால் பல்தானடா போகும். இனியும் பேசினால் உன் நாவை அறுத்துடுவேன். இருவரும் சண்டையிட அனுமார் கீழே விழுந்து அனுமார் பாட்டு வசனம் முடிந்த பிறகு, ஏய் குரங்கே, என்ன முழிக்கிறாய்? ஓடி போகலாம் என பார்க்கிறாயா? பாதாள லங்கைக்கு வந்தவர் எவரும் உயிரோடு மீண்டவர் யாரும் இல்லை. நில்லடா சண்டைக்கு. அனுமார் வசனம், அதற்கு மச்ச வல்லவர் வசனம். என்னமோ பெரிய வீராதி வீரன் என்று பேசினாய், இப்போது என்னடா சமாதானம் பேசுகிறாய்? சண்டையில் வந்த பிறகு சமாதானம் என்ன வாழ்வு? வாடா சண்டைக்கு. அனுமார் வசனம் முடிந்த பிறகு மச்சவல்லவன், சரி சரி, நீ பரிந்து பணிவுடன் கேட்பதால் சொல்லுகிறேன், கவனமாக கேட்டுக்கொள். அதுக்கு அனுமார் வசனம் சொல்லப்பா என்று கேட்க, மச்சவல்லவன் பாட்டு நொண்டி சிந்து ஆதிதாளம். தெம்பில்லாதவனே கேளாய், என் செடியை விளம்புகின்றேன் நாடி அந்தமாய். தெம்பில்லாதவனே கேளாய், என் செடியை விளம்புகின்றேன் நாடி அந்தமாய். தெம்பில்லாதவனே கேளாய், அனுமான் எழுந்திருந்து கடல் தாண்ட அரை கிளச்சை வயிற்றில் புகுந்து வர வந்ததோர் வியர்வையினால் அதை வாரியவன் மருதியில் வீசி எறிந்தான். திமிரி என்னும் மச்சம் அதை அமிர்தம் போலே பூசித்து கர்ப்பமாகி பூரண கர்ப்பத்தினால் குழந்தை பொற்பதுமை போல் புனலில் மிதந்து வர, குழந்தை பொற்பதுமை போல் புனலில் மிதந்து வர வாயு பகவானும் கண்டு, பாட்டன் வாயு பகவானும் கண்டு நல்ல வரத்தை கொடுத்து சொந்த பாட்டன் என்றார். அட்டகஜங்களை வாரி நான் இஷ்டம் போல விளையாடும் வேலை தன்னில் அட்டகஜங்களை வாரி என் இஷ்டம் போல விளையாடும் வேலை தன்னில் மயில் ராவணனும் கண்டு என்னை மகிழ்ந்து மெய் உலகில் நிலை நாட்டினான்.
அன்று முதல் இன்று வரையில் அவனுக்கு காவல் இங்கு புரிகின்றேன் நான். இதுதான் எனது செய்தி. எம்பினேன் எழுந்து வா, யுத்தம் செய்வோம், தெம்பில்லாதவனை கேளாய். வசனம். ஒரு காலத்தில் ராமன் மனைவி சீதையை தேட என் தந்தை கடல் தாண்டினாராம். அப்போது ஆங்காரதாரையோடு சண்டை செய்து களைத்து அந்த வியர்வையை துடைத்து கடலில் எறிந்தாராம். அப்போது கடலில் வாழும் திமிதி என்னும் பெண் மச்சம் ஏதோ இரை என்று அதை விழுங்க உடனே கர்ப்பமாகி 3.75 நாழிகைக்குள் நான் பிறந்தேனாம். கடலில் யான் மிதந்து வரும்போது எனது பாட்டனார் வாயு பகவான் என்னை எடுத்து நல்ல வரமும் கொடுத்து போய்விட்டார். நான் கரையோரும் மிருகங்களோடு வீர விளையாட்டுக்கள் ஆடியதை பார்த்த பாதாள மயில் ராவணன் என்னை கொண்டு போய் வளர்த்து பாதாள லங்கைக்கு முதற்கோட்டை வாயலுக்கு காவல் வைத்திருக்கிறான். அது முதல் இதுவரையில் அவனுக்கு காவல் செய்து வருகிறேன். என் சவிஸ்தாரம் இதுதான், சொல்லிவிட்டேன். வாசண்டைக்கு. அனுமார் பாட்டு வசனம். எனக்கு தந்தை என்று சொல்லி நீ என்னை ஏமாற்றுகிறாய். நீ ஒரு கோழை என்று தெரிந்து கொண்டேன். சரி, நீ என்னை விட பெரியவனாக இருக்கிறாய், பரவாயில்லை. என் தந்தை அனுமான் விஸ்வரூபம் எடுப்பார் என கேள்விப்பட்டிருக்கிறேன். உண்மையில் நீர் இப்பொழுதே விஸ்வரூபம் எடுத்து காட்டினால் உங்களை என் தந்தை என்று நம்புவேன். அது உன்னால் எங்க முடியும்? பிறகு அனுமார் வசனம் சுய உருவை காட்டுகிறார். மற்றவர் வசனம், ஆஹா அப்பா தந்தையே, தாங்கள் யார் என்பதை அறிந்து கொண்டேன். தந்தை என்று அறியாமல் உங்களுடன் சண்டை செய்து விட்டேன், அடித்தும் விட்டேன். என்னை மன்னியுங்கள் தந்தையே, என்னை மன்னியுங்கள். அனுமார் வசனம். மச்சவல்லவன் வசனம் அடுத்தது. தந்தையை, சகலமும் அறிந்த உங்களுக்கு நான் ஒன்றும் சொல்ல தேவையில்லை. நன்றி செய்தவன் மயில் ராவணன். என் நன்றி ஒன்றார்க்கும் உய்வில்லை, உய்வுண்டாம் செய் நன்றி கொண்ட மகற்கு என்ற கருத்தை அடிப்படையாக கொண்டவன் நான். என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் மயில் ராவணன் கொடுத்தது. அதை எப்படி மறப்பது? இருந்தாலும் ஓர் வழி சொல்கிறேன். என்னை ஓங்கி ஒரே குத்து விடுங்கள், நான் மூச்சை ஆகிவிடுவேன். அதற்குள் ஐயனை கொண்டு போய் விடுங்கள். சூரிய உதயம் வந்துவிட்டால் உங்களை என் தந்தை என்று கூட பார்க்க மாட்டேன், கொன்று விடுவேன். ஆகட்டும் அப்பா, என்னை ஓங்கி குத்துங்கள். அனுமான் ஓங்கி குத்துகிறான். மற்றவல்லவன் ஆ அப்பா அப்பா என்று மூச்சையாகிறான். அதோடு முடிந்தது.
வசந்த கால கோலங்கள் வானில் நின்ற கனவுகள் கண்ணை வசந்த கால கோலங்கள் கனவுகள் வசந்த கால கோலங்கள்.